அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைத்து அதுல என்னெல்லாம் இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்லாம் உருவாக்கினான். அதுல அல்லாஹ் படைத்த படைப்புகள்ல கரையானை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அல்லாஹு தாலா எண்ணற்ற உயிரினங்களை படைச்சிருக்கான். இதுல பார்வையில்லாத கரையானும் ஒன்று. பார்வையில்லாத போதிலும் வெயில் மற்றும் மழையில இருந்து தன்னை பாதுகாத்துக்க பிரம்மாண்டமான உறுதியான கோபுரம் மாதிரி புற்று, அதாவது அதுக்கான ஒரு வீட்டை அது கட்டுது. இதை உருவாக்கிட தனது எச்சியையும் மண்ணையும் தான் அது பயன்படுத்துதான். கரையானுடைய புற்றுக்களை பார்த்தா நிறைய அறைகள் இருக்குமா. சிறிய ஓடை போல அது வருவதற்கு பாதையை கூட அது அமைச்சிருக்குமா. காற்று வருவதற்கு வழிகளை கூட அது அமைச்சிருக்குமா. இது ரொம்ப வியக்கத்தக்க விஷயம் தானே. பார்வையில்லாத ஒரு கரையானுக்கு இவ்வளோ நுட்பமான புற்று அமைக்கின்ற தன்மையை யார் தந்தா? இதை நீங்க யோசிக்க வேண்டாமா? நிச்சயமாக இது அல்லாவின் ஆற்றலுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும்.